போன ட்ரிப்பு 9 மாடு எடுத்து கொடுத்தாருங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே.
அவர் சொன்ன கறவை வந்துருச்சு. அதனால தான் இந்த கிடவுமே பிறப்பண்ண விடக்கூடாதுன்னு போட்டு வந்தாரு.
ஆ
இந்த கிடம்பு 10 மாடு எடுத்து கொடுத்துக்கிறாருங்கண்ணா.
இல்லை, ஹையஸ்ட்டாக அதிகமாக எவ்வளோ கறந்துருக்கு தலை சேர்த்து? இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் 22 தலை சேர்த்து கறந்துருக்கா?
22 லிட்டர் வந்துக்குதுண்ணா. ஆமாம், தலை சேர்த்து.
Okay okay
ஒரு 10 மாடு எடுத்திருக்கீங்க.
ஓகே.
10 மாடும் ஒரே இடத்துல போதுங்கண்ணா.
என்ன
குடும்பமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தாங்க. இது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுங்கன்னா இருந்தாலும் நம்ம காலையில இருந்து எடுத்துங்கண்ணா, இவ்வளவு நாள் வரைக்கும் எடுத்துங்கண்ணா, இவ்வளவு நாள் வரைக்கும் கொஞ்ச நேரம் கூட டைமே விடலைங்க.
ஆ ஆ
நம்ம எடுத்த வரைக்கும் எல்லாமே கெடேரி வைஸா எடுத்துங்கண்ணா.
அப்படி தலை வந்து என்ன கறவையிலேருந்து கிடைக்கணும்?
ஏன்னா எல்லாமே மில்க் கெப்பாசிட்டி 20 லிட்டருக்கு மேலே தானா, 20 லிட்டருக்கு மேலே தான் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல.
20 லிட்டருக்கு மேலே தான். Okay okay
20ல இருந்து 25 கறக்கிற கெப்பாசிட்டி நம்ம எடுத்துருக்குறோங்க.
ஓகே.
ஒரு எந்த மாடுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 2.5 வயசுக்குள்ளதாங்க. அது நீங்க நம்பவே மாட்டேங்க.
ஆ
ஆனா எல்லாமே கண்ணுக்குட்டி தாங்க சூழ்நிலைக்கு ஏற்ப.
ஆ
அதனால வந்து இது பல்லு போடாத கிடேரி. லைவ் பாடி வெயிட் 600 kg வருங்க.
பல்லு போடலை.
பல்லே போடலைங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு இது ஆக்சுவலி சொல்ல போனா நமக்கு வந்து ஒரு 2 வருஷம் குட்டி தாங்க.
ஓகே. ஆ
ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கே பல்லு போடாத கிடேரிக்கு ஒரு 20 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கறதுனால இங்க நோக்கி வராங்க. இது வந்து பாருங்க, இதுவும் பல்லு போடாத கிடேரிங்க.
இதுவும் பல்லு போடல.
பல்லே வைக்கலைங்க, ஒன்லி மில்க் டீத்துங்க.
ஓகே ஓகே. இதுவும் பல்லு போடல, இதுவும் பல்லு போடல.
இதுவும் பல்லு போடல, இதுவும் பல்லு போடலைங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாம் வீடியோவில் லைவா தான் காட்டுவோம்.
நிறைய பல்லு போடாத எடுத்திருக்கீங்க போல.
பல்லு வைக்காத 2 பல்லு 4 பல்லு அவ்வளவுதான்.
ஓகே, பல்லு போடல.
பாருங்க, பல்லு போடல, மில்க் டீத்துங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது உங்களுக்கு பல்லு போடாத கெடேரி நம்ம எடுத்தோம்னா ஒரு மாடு பெனிஃபிட்ல உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மடி பிரச்சனை வராதுங்க, மேஸ்டிஸ் பிரச்சனை வராதுங்க.
ஆ ஓகே.
ஏன் நான் சொல்றேன்னா அது நீங்க தான் போய் பால் கறக்க போறீங்க, அவங்க பால் கறந்தது இல்லைங்க.
ஆ
அதனால வந்து காம்பு வந்து உங்களுக்கு 4 காம்பு கேரண்டியா கிடைச்சிக்குன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான்.
ஓகே ஓகே.
நமக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டு இருந்தாருங்க. இவர் தான் அன்னைக்கு எடுத்துட்டு போன 9 மாடுங்கன்னா இப்போ நம்மளுக்கு கூப்பிட்டு இவர் தான் ஃபாலோவிங்ல இருந்தாங்க.
ம்.
இவருக்கு பேசுங்க, இவர் தான் நமக்கு ரெஃபர் பண்ணி கொடுத்தோம்.
நான் எந்த ஊர்ல வந்திருக்கீங்க நீங்க?
அண்ணா உடுமல்பேட்டைங்கண்ணா.
உடுமலைப்பேட்டை.
உடுமல்பேட்டைக்கு பக்கம் சொல்லக்குண்டா வரும்.
Okay okay. இப்போ எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க நீங்க?
அண்ணா இன்னைக்கு 10 மாடு எடுத்துக்கிறேங்கண்ணா.
10 மாடு.
ஆமாண்ணா.
எல்லாமே வந்து முதல் தான் எடுத்திருக்கீங்க. என்ன ரீசன்னா?
அண்ணா முதல்ல ஈத்து எடுத்ததுங்கண்ணா வந்து மடி பிரச்சனை வராது, காம்பு பிரச்சனை வராது.
ம் ஓகே.
அப்புறம் அங்கே போனால் ஒரு 20-25 நாள் வந்து அடாப்டர் ஆகி அதனால் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஒரு 7 ஈத்து 8 ஈத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க.
ஆ ம்
ஈத்து மாடு எடுத்தாங்கன்னா அந்த மடி நோவு இதெல்லாம் அடாப்டர் ஆகாதுங்க.
ம் ஓகே.
அதுக்கு ஃபஸ்ட் ஈத்து எடுத்துக்கிறதுங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி எடுத்த ஈத்து மாடு எடுத்திருக்கீங்களா? எப்படி எடுத்தது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஈத்து.
எடுக்கல, ஈத்து மாடு எடுக்கலைங்கண்ணா. ஆமாங்க, போகிற இப்போ மொத்த தடவை எடுத்ததுமே ஃபஸ்ட் ஈத்து. இப்பவுமே இப்போ 10 மாடு ஃபஸ்ட்டு 9ங்கண்ணா.
போன டைம் எத்தனை மாடு எடுத்தீங்க? 9 மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இப்போ 10 மாடு எடுத்திருக்கீங்க. இப்போ மொத்தம் ஃபார்ம்ல எத்தனை மாடு இருக்கு? அங்கே ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போது அதுதானா?
ஆமாங்க, இது ரெண்டாவது டைங்கண்ணா.
இது ரெண்டாவது டைம் எடுத்திருக்கீங்க. ஓகே ஓகேண்ணா. அதெல்லாம் எப்படி என்ன கறவையிலேருந்து இருக்குங்க மாடுங்க?
அண்ணா இப்போ போகிறாமே பார்த்தோங்கன்னா ஒரு
தலை சேர்த்து எவ்வளோ கறந்துருக்கு? ஹையஸ்ட்டாக அதிகமாக எவ்வளோ கறந்துருக்கு தலை சேர்த்து? இங்கேருந்து எடுத்துட்டு போய் 22 தலை சேர்த்து கறந்துருக்கா?
22 லிட்டர் வந்துக்குதுண்ணா. ஆமாம், தலை சேர்த்து
ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு வேணும்னா நாங்கள் உங்களுக்கு ஃபார்ம்லேயே போய் வீடியோ போட்டு காட்டுறோம், அதை ஒன்றும் கவலைப்படலைங்க.
22 22 22 23 லிட்டர் வந்துக்குதுங்கண்ணா.
22 23 தலை சேர்த்து கறந்துருக்கு.
ஆமாங்க
ஓகே ஓகேண்ணா. அப்படி என்ன குடிக்கிறங்க தீவனம்?
அண்ணா. எங்கிட்ட வந்துன்னா சோயா தவிடு, சாந்தி பேடு, அப்புறம் மக்காணி மாவு, மக்காணி தவிடு, இதுதாங்கண்ணா.
ம் ம் ஆ ஓகே ஓகே. இங்கே எடுக்கிற மாடு எல்லாமே வந்து கறக்குது நல்லா கறவை.
நல்லா கிடக்கு, நல்லா கிடக்குங்கண்ணா.
Okay okay. இப்போ எடுத்துருக்கிற மாடெல்லாம் என்ன கறவை கிடைக்கும் ஒவ்வொரு மாடும் ஆவரேஜாக இதுக்கு பார்த்தா?
இது எங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தாங்கன்னா 20 லிட்டர் கேரண்டியாக வருங்கண்ணா.
20 லிட்டர் கேரண்டி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆமாம், அப்புறம் அதுலேருந்து 1 லிட்டர் 2 லிட்டரு முன்ன பின்ன வரலாங்கண்ணா.
ம் ஓகே ஓகேண்ணா.
20 லிட்டருக்கு கன்ஃபார்மாக உறுதியாக வருங்க.
இப்போ மற்ற சந்தைக்கு இந்த சிந்தாமணி சந்தைக்கு மாடு எப்படி இருக்கு டிஃப்ரெண்ட்டு?
அண்ணா பரவாயில்லைங்கண்ணா.
இங்க நல்லா இருக்கா?
ஆமாங்கண்ணா, எல்லா சந்தைக்கும் இந்த சந்தை பரவாயில்லைங்கண்ணா.
ஓகே ஓகே. இப்போ இங்க எடுத்துட்டு போனா இது வேற பிரீடா இருக்கும். உங்களுக்கு இங்க ஏரியா கிளைமேட் செட் ஆகுதா?
செட் ஆகிக்குதுண்ணா.
செட் ஆயிடுச்சா? ஓகே ஓகேண்ணா.
ஆனால் அதை ஈத்து மாடு எடுக்கக்கூடாதுங்கன்னா இது தலைச்ச எடுத்தாலுமே வந்து ஒரு 20 நாள் கிழிச்சு மாடு ஈன்ற மாதிரி எடுக்கணுங்கண்ணா.
ம்
போனதே ஈன்ற மாதிரி இருந்தால் செட் ஆகாதுங்க. போய் ஒரு 20 நாள் டு 30 நாள் கிழிச்சு ஈனி வச்சிங்கன்னா மாடு அடாப்ட் ஆகிக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஆ Okay okay. உங்க பேரு?
அண்ணா பாலசுப்ரமணியங்கண்ணா.
பாலசுப்ரமணியம். இப்போ வண்டியெல்லாம் இவங்களே அரேஞ்ச் பண்ணாங்களா இல்லை நீங்களே?
ஆமாங்கண்ணா, பிரபண்ணே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாருங்கண்ணா.
இவரே அரேஞ்ச் பண்ண.
ஆமாங்கண்ணா.
எப்படி எடுத்து கொடுத்தாரு மாடு?
அண்ணா நல்லா எடுத்து கொடுத்துட்டாருங்கண்ணா.
நல்லா எடுத்து கொடுத்தாரா?
ஆமாண்ணா.
Okay okay.
போன ட்ரிப்பு 9 மாடு எடுத்து கொடுத்தாருங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே.
அவர் சொன்ன கறவை வந்துருச்சு. அதனால தான் இந்த கிடவுமே பிரபண்ண விடக்கூடாதுன்னு போட்டு வந்தாருங்க.
ஆ
இந்த கிடம்பு 10 மாடு எடுத்து கொடுத்துக்கிறாருங்கண்ணா.
இல்லை ரிட்டர்ன். சரி சார், நான் தெளிவாக எடுத்து கொடுக்குறாரா? ஓகே ஓகே Okay okay.
தெளிவு எடுத்து கொடுக்குறாருங்கண்ணா.
எத்தனை பேர் வந்தீங்க நீங்க?
அண்ணா நாங்கள் ஒரு 6 பேர் வந்தோங்கண்ணா.
6 பேர் வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகே.
அதை எடுத்துட்டு போயிட்டு எல்லாமே சக்சஸ் ஆனதால மீண்டும் ஒரு 10 மாடு வந்து கெடியர் டைப்ல பிடிச்சிருக்காங்க.
ஆ
எல்லாமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன். எங்களுக்கு வந்து செகண்ட் லாக்டேஷன் வேணான்ட்டாங்க. எல்லாமே பிரீடு வைஸ்ல ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னா 10 ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் என்ன போகுதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4-5 பிரச்சனை தவிர்க்கலாம்.
எதனா ஆ
ஒன்று வந்து பார்த்தோன்னா இந்த மேஸ்டிஸ் பிரச்சனை, மடிநோய் பிரச்சனை.
ஆ
ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பூ தள்ளுறதுன்னு சொல்லுவாங்க, ப்ரொப்பலஸ், அது உங்களுக்கு தவிர்க்கலாம். மூணாவது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த காம்பு பிரச்சனையும் வராதுங்க. அப்புறம் வந்து கால்சியம் பிரச்சனை வராதுங்க. அப்புறம் ஒரு கிடேரி கொண்டு போய் செட் பண்றது அவங்களுக்கு ஈஸிங்க.
ஆ
ஒரு ரெண்டாவது கண்ணுக்கு மூணாவது கண்ணுக்குன்னா பால் இன்க்ரீஸ் டைமுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து பால் இன்க்ரீஸ் ஆயிருங்கன்னா அந்த இடத்துக்கு போய் செட் ஆயிருங்க.
எப்படி இருந்துச்சுண்ணா விலைங்க எல்லாம்?
நான் விலைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுங்கன்னா இருந்தாலும் நம்ம காலையில இருந்து எடுத்துங்கண்ணா, இவ்வளவு நேரம் வரைக்கும் எடுத்துங்கண்ணா, இவ்வளவு நேரம் வரைக்கும் கொஞ்ச நேரம் கூட டைமே விடலைங்க.
ஆ ஆ
நம்ம எடுத்த விலைக்கு எல்லாமே கிடேரி வைஸா எடுத்துங்கண்ணா. அதனால தான் இவ்வளவு நேரம் டைம் ஆச்சுங்கண்ணா.
அப்படியே
அதே நம்ம ஈத்து மாடம் தான் பிரச்சனை இல்லைங்க, நம்ம எப்படி வேணாலும் எடுத்துருக்குங்களா. எல்லாமே கெடேரே வேணும்னு கேட்டாங்க, 4 காம்பு சுத்தமா இருக்குன்னு கேட்டாங்க. அதனால நமக்கு வந்து இவ்வளவு நேரம் டைம் ஆச்சுங்கண்ணா. இன்னைக்கு எடுத்ததுல டாப் கிடேரி இதுதாங்க.
ஓகே ஓகே. ஃபார்ம் தானா?
எல்லாமே ஃபார்ம் டைப் தான் போறாங்க.
Okay okay. இதெல்லாம் வந்து தலை சீத்தெல்லாம் வந்து என்ன கறவையிலேருந்து கிடைக்குண்ணா?
ஏன்னா எல்லாமே மில்க் கெப்பாசிட்டி 20 லிட்டருக்கு மேலே தானா, 20 லிட்டருக்கு மேலே தான் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல.
20 லிட்டருக்கு மேலே தான். Okay okay
20ல இருந்து 25 கறக்கிற கெப்பாசிட்டி நம்ம எடுத்துருக்குறோங்க.
ஓகே.
ஒரு ஃபார்ம் டைப்புனால எங்களுக்கு 20 லிட்டர் கம்பல்சரி வேணும்னு கேட்டாங்க.
ம்
அது 20 லிட்டரும் கம்பல்சரின்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல வேணும்னு கேட்டாங்க.
ஓகே.
அதனால ஹெச்எஃப்ல நல்லா டாப் பிரீடா பார்த்து ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு 20 லிட்டர் கறக்கிற மாதிரி எடுத்துருக்கேன்.
இல்லை.
மாடு மட்டும்தான் ஒரு 1.5 மாசம் ஆகும்னா மீதிலாம் ஒரு 20 நாள் 25 நாள் டைம் இருக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஆ
அவங்களுக்கு வந்து அப்படி இருந்தா மட்டும்தான் அடாப்ஷன் ஆகுங்க.
ஓகே ஓகே.
அதனால வந்து ஒரு மினிமம் ஒரு 20-25 நாள் டைம் இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
இப்போ வீட்டு தேவைக்கெல்லாம் யாரும் வரலையா?
எது வீட்டு தேவைக்கெல்லாம் இல்லைங்க, எல்லாமே ஃபார்ம் டைப்பான மாடு தான்.
Okay okay.
ஒரு ஃபார்ம் டைப்புக்கு இங்க நோக்கி வரலாம்.
இப்போ இந்த சிந்தாமணி சந்தை என்னைக்கு நடைபெறுது?
இது சிந்தாமணி சந்தை வாரம்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 6 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து கர்நாடகா மாநில சிந்தாமணிங்க.
இப்போ புதுசாக வராங்கன்னா எப்படி வரணும்ண்ணா?
புதுசா வரவங்களுக்கு பார்த்தோன்னா நமக்கு கால் பண்ணா வண்டி வருது ஈச்சருங்க, கூட்டிட்டு வரலாங்க. இல்ல அவங்களே மார்க்கெட்டுக்கு வந்தாலும் கூட்டிட்டு வரலாங்க.
ஓகே
மார்க்கெட் வந்து நமக்கு ஃபோன் அடிச்சாலும் ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகேண்ணா.
ஆனா ஒரு காலையில ஒரு 6 மணி வாக்குல வரணுங்க.
சரி சரி.
நம்மளால அவங்களால வர முடியல அப்படின்னா நமக்கு கிருஷ்ணகிரி வரைக்கும் வண்டி வருது.
ஆ.
கிருஷ்ணகிரி நம்ம டோல்கேட் இறங்கிட்டு நம்மளை கூப்பிட்டா கூட நம்ம வண்டியில பிக்கப் பண்ணிக்கலாம். அவங்களே ஈச்சர்ல வர முடியல, நம்ம கார்ல இருந்தாலும் கார்ல வந்துடலாம். இல்ல பஸ்ல வரதா இருந்தாலும் பெங்களூர் போயிட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த சிந்தாமணி சந்தையில வந்தா என்ன கறவையில கிடைக்கும் நம்ம மாடுங்க?
ஆனா ஒரு 20 லிட்டருக்கு மேல வரதான இங்க ஒரு நோக்கி வரலாங்க. அதுவும் ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல 20 லிட்டருக்கு எபோ இருக்கிற மாடு வேணும்னா இங்க சிந்தாமணி நோக்கி வரலாங்க.
ஆ
ஏன்னா நம்ம 230 கிலோமீட்டர் நமக்கே இங்க டிராவல் ஆகுதுங்க.
ஆ.
அவ்வளவு தொலைவு வந்து டிராவல் பண்ணி வர்றது வந்து ஒரு புரோஜனமா எடுத்துட்டு போனாங்க.
இப்போ இவ்வளோ தூரம்னா வண்டியெல்லாம் வேணும்.
வண்டி நமக்கு இருக்கு, அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு 2 மாடனாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒரு மாடனாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே
அது இல்லாம இவ்வளவு லாங்கு வர்றது வந்து பார்த்தோன்னா ஒரு பிரீடு வயசான மாடு வரணும். அது இல்லாம ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு 20 லிட்டர்ஸ் எபோ இருக்கிறது தான் இங்க வரலாங்க.
ஓகே.
இருக்கிற எந்த மாடுமே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 2.5 வயசுக்குள்ளதாங்க. அது நீங்க நம்பவே மாட்டேங்க.
ஆ.
ஆனா எல்லாமே கண்ணுக்குட்டி தாங்க.
இப்போ இந்த மாடு அவ்வளோதான் ஆகுதுண்ணா.
இந்த மாடு உங்களுக்கு பல்லே வைக்கலைங்க.
அப்படியே வந்து ஒவ்வொரு மாடும் சொல்லுங்கண்ணா.
ஒவ்வொரு மாடா சொல்றேன் பாருங்க.
இந்த மாடுனா
இந்த மாடு வந்து பல்லே வைக்கலைங்க.
பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல. இது ஒரு பார்த்தோன்னா HFல ABS 7ல உங்களுக்கு வந்து டீசல் டைப்புங்க.
ஆ.
ABSன்றது அமெரிக்கன் பிரீட் சர்வீஸுங்க.
ஓகே.
அந்த செமன் வந்து இங்க வந்து நம்ம ஜெனட்டிக் பண்ணுதுங்க இங்க தப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப.
ஆ.
அதனால வந்து இது பல்லு போடாத கிடையாது. லைவ் பாடி வெயிட் 600 kg வருங்க. இது ஒரு ஈத்து மாடு மாதிரி தெரியுங்க. ஆனா இது வந்து பல்லு போடலைங்க.
இவ்வளோ பெரிய மாடு இருக்கு, பல்லு போடல, பல்லு பிடிச்சி காட்டிடலாம்.
நம்ம வந்து எப்பயுமே வீடியோவில பொறுத்த வரைக்கும் நம்ம பல்லு பிடிச்சி காட்டுவோம்.
இதுக்கு முன்னாடி ஒரு மாடு எடுத்தோம்ல போன வாரம் அதுக்கு முன்னாடி
இங்க பாருங்க, நம்ம பல்லு வைக்காத எடுப்பேங்க பாருங்க.
பல்லு போடலை.
பல்லே போடலைங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு. இது ஆக்சுவலி சொல்ல போனா நமக்கு வந்து ஒரு 2 வருஷம் குட்டி தாங்க.
ஓகே. ஆ
2 வருஷம் குட்டி தாங்க. இதோடைய தரம், இதோடைய குவாலிட்டி, இதோடைய மில்க் கெப்பாசிட்டிலாம் ஒன்றும் எங்கே இருக்குதுங்கண்ணா.
ஆ.
நம்ம போய் ஒரு செட் பண்ணிட்டாங்கன்னா 10 லாக்டேஷன் அசால்ட்டா பார்க்கலாங்க. ஒரு 6 கண்ணுக்கு சேஃப்டியா பார்க்கலாங்க.
ஓகே ஓகே.
அதனாலதான் இங்க இந்த இவ்வளவு தொலைவு நோக்கி வராங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 500 கிலோமீட்டர் இருக்குங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி ஏன் வராங்க?
ஆ.
ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கே பல்லு போடாத கிடையாது ஒரு 20 லிட்டருக்கு மேல எதிர்பார்க்கறதுனால இங்க நோக்கி வராங்க. இது காம்படி வழி பாருங்க.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இதெல்லாம்?
இது உங்களுக்கு வந்து ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
15 நாள்.
15 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ஓகே.
இந்த மாடு பாருங்க. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான்.
ஆ.
இது நல்லா காம் சுத்தது இல்லைங்க. இது உங்களுக்கு HFல ஃபயர் டைப்புங்க. இங்க வாங்க, நான் பல்லு காட்டுறேன்.
இது எவ்வளோ நாள் ஆகணும்? இது ஒரு மாதம் ஆகிடுமா?
இது உங்களுக்கு ஒரு மாசம் டைம் இருக்குதுங்க. ஒரு மாசம் டைம் இருக்குதுங்க. இங்க பாருங்க, நம்ம எதையுமே பல்லு லைவா காட்டுவோம். இதுவும் பல்லு போடாது கிடையாதுங்க.
இதுவும் பல்லு போடல.
பல்லே வைக்கலைங்க. ஒன்லி மில்க் டீத்துங்க.
ஓகே ஓகே. இதுவும் பல்லு போடல, இதுவும் பல்லு போடல.
இதுவும் பல்லு போடல, இதுவும் பல்லு போடலைங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே நம்ம பல்லு போடாது கிடையாது எடுத்து கொடுப்போம்.
பல்லு போடாத கிட்டனா ஒரு 2.5 வயசு தான் ஆகும் போல. 2.5 வயசு கூட ஆயிருக்காது.
2.5 வயசே ஆகலைங்க. 2 பல்லு போட்டிருந்தாதான் உங்களுக்கு 2.5 வயசுங்க. இது 2 வருஷத்துக்குள்ளதான் குட்டிங்க.
அதான்.
இது ஆக்சுவலி சொல்ல போனா வளர்ப்பு கன்றுங்க.
ஆ. ஓகே
செனை பிடிச்சி இவ்வளவு தன்மையா நிக்குதுங்க. அது வந்து பிரீடு வயசான மாடு மட்டும்தான் இப்படி வரும்.
ஓகே
கிராஸ் டைப்பான மாடு இப்படி வராதுங்க. இது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ
20க்கு மேலதான் கறக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ABS செமனுங்க.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா HFல உங்களுக்கு ஃபயர் டைப்பு, நல்ல மொட்டை டைப்பு, நல்ல பிரீடு வயசான மாடுங்க. இது பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை மாடுங்க.
ஓகே ஓகேண்ணா.
குறுங்கால் மாடு, ஆனா கறவைக்கு உண்டான மாடு. HFல டீசல் டைப்பு. இது ABS 7 கொஞ்சம் வந்து 4 பல்லு.
இது 4 பல்லு வச்சு. Okay okay
4 பல்லு இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான், செகண்ட் லாக்டேஷன்லாம் கிடையாதுங்க.
ஓகே ஓகே. இது எவ்வளோ நாள் உங்களுக்கு டைம்?
ஆனா இது உங்களுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
இது ஒரு வேளை குறுங்கால் மாடு போல.
குறுங்கால் மாடு. இது ஹைட்டெல்லாம் வளர்ந்து வராதுங்கன்னா மாடு வந்து அகலக்கட்டுல விரியுங்க.
ஆ. ஓகே ஓகேண்ணா.
இப்போ இந்த சந்தையில் மாடு எடுத்தா என்ன பட்ஜெட்ல இருந்து கிடைக்கும்ண்ணா?
நான் இந்த சந்தையில மாடு எடுத்தோம்னா நமக்கு ஒரு 80 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி 1.5 வரைக்கும் எடுக்கலாங்க.
1.5 வரைக்கும் போகும்.
1.5 வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா. ஒரு 80 ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி 1.5 வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
Okay okay. இது கறவை எவ்வளோ கிடைக்கும்?
நான் இந்த மாடு பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறுங்கால் மாடாக இருந்தாலும் ஒரு 20 லிட்டர் சொல்லலாம்னா ஒரு 17 லிட்டர் விடாதுங்கண்ணா.
17 கறக்குன்றீங்களா?
17 லிட்டர் விடாதுங்க.
Okay okay.
20 கறக்கிற கெப்பாசிட்டிக்கு இதுங்க. அவங்க 20 லிட்டர் கறந்துருவாங்க.
ஆ
நாம சொல்றது ஒரு 17 லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்க.
17.
ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இந்த பாருங்க, இந்த மாடு பாருங்க. இது உங்களுக்கு மாடு பல்லு வைக்காத கெடேரிங்க. பல்லு வைக்கலிங்க.
இது பல்லு போடலையா?
நம்ம ஆக்சுவலாக வீடியோவில் லைவாக தான் காட்டுவோம்.
நிறைய பல்லு போடாத எடுத்திருக்கீங்க போல.
பல்லு வைக்காத 2 பல்லு 4 பல்லு அவ்வளோதான்.
ஓகே, பல்லு போடல.
பாருங்க, பல்லு போடல, மில்க் டீத்துங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது நான் உங்களுக்கு நல்லா செம்மனுங்க, ஏபிஎஸ் செம்மனு. அப்படி இருந்தால் நல்லா பிரீடு வைஸ் இருக்குதுங்க.
ஆ
ஹெச்எஃப்ல இது டெர்மினேட்டருங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஏபிஎஸ் செம்மனுங்க. ஏபிஎஸ்ன்றது அமெரிக்கன் பிரீட் சொசைட்டிங்க. லாக்டேஷனுக்கு ஒரு 20 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாங்கண்ணா.
20 லிட்டருக்கு மேலே.
மேலே எதிர்பார்க்கலாம். அடுத்த லாக்டேஷன்ல அந்த மாடு பால் இன்க்ரீஸ் ஆயிரும்.
ஓகே. இதை பார்க்க போனால் வந்து பார்த்தீங்கன்னா 3வது ஈத்து 2வது ஈத்து மாதிரி தெரியுது, பல்லே போடலை.
அப்படிதான் தெரியுதுங்க. ஆனா நான் பல்லே போடலைங்க. நாம வந்து வீடியோவில் பல்லு லைவா தான் பிடிச்சி காட்டுவோம்.
அதுதான். ஆ
நீங்களே வீடியோல பாக்குறீங்க, பல்லு போடாத மில்க் டீத்து தாங்க.
ஓகே.
இதோட பல்லும் பாருங்க.
2 பல்லா இது?
ஆமா ஆமா, பாருங்க, 3 பல்லு போட்டிருக்குதுங்க.
2 பல்லு 3 பல்லு போடுது.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான்.
ஓகே ஓகேண்ணா. எல்லாமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான்.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் மட்டும் தான் நம்ம எடுத்து கொடுப்போம்னா.
ஓகே
இது பாருங்க, நல்ல மொட்டை டைப்பு. அவங்களுக்கு ஹெச்எஃப்ல ஃபயர் டைப்பு. இதுவும் ஏபிஎஸ் செமன் தானுங்க. நல்லா பாருங்க, காம் சுத்தத்துல பாருங்க. அரடி அரடி கேப், எல்லா மாடும் அரடி அரடி கேப் இருக்குதுங்க.
ஓகே.
ஒண்ணு தப்பு இல்லைங்கன்னா மடி பாயிண்ட் இதுல இருந்து இறங்கணுங்க.
ஆ எவ்வளோ கறக்கணும் அதெல்லாம்?
அப்பதான் கறவை கொண்டான மாடுங்கண்ணா. இது ஒரு 20 லிட்டர்ஸ் எதிர்பார்க்கலாங்கண்ணா. எடுத்துக்கிற மாடல எதுவுமே 20 கிலோலாம் கறக்காதுங்க.
ஓகே ஓகே.
20க்கு மேலதான் 1-2 கூடும் குறையுங்கண்ணா. பல்லு பாருங்கண்ணா, இது உங்களுக்கு ஒரு 1.5 மாசம் டைம் இருக்குதுங்க. நல்ல காம் சுத்தத்துலங்க. இது உங்களுக்கு மொத கண்ணு மாடு தாங்கண்ணா.
பல்லுண்ணா இது?
பல்லு பாருங்க, லைவாவே பாருங்க. இதுதான் 6 பல்லா இருக்குது.
இது 6 பல்லு. இதுதான்
6 பல்லு. ஆனா 6 பல்லுனால ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்.
First lactation.
இப்பதான் அது செமன் போட்டிருக்கிறாங்க.
நல்லா அகலத்தில் இருக்கு மாடு.
மாடு நல்லா அகலத்துல நல்லா உங்களுக்கு கருப்பை வளர்ந்து பேடி போட்டிருப்பாங்க.
ஆ
இது மாடு உங்களுக்கு வந்து செகண்ட் லாக்டேஷன் கிடையாதுங்க. 6 பல்லுக்கே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான் போட்டிருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
நல்ல மாடு, நல்லா ஹைட்டு வெயிட். இந்த மாடுல உடையாதுங்கண்ணா. நல்லா உங்களுக்கு ஹெச்எஃப்ல பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பயர் டைப்புங்க. உங்க ஏபிஎஸ் செமன் உண்டானது தான். ஆனா வந்து கொஞ்சம் லேட்டா செமன் போட்டிருக்கேன். என்ன ரீசனா இருக்குன்னா உங்களுக்கு கருப்பை வளர்ந்துருக்காதுங்க.
ம்
அதனால வந்து 6 பல்லுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் போட்டிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குங்க.
ஓகே.
இந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்து போடுறது.
ஆ
4 பல்லு கிடையாது.
இது 4 பல்லு.
4 பல்லுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
Okay okay.
இது பாருங்க, இது உங்களுக்கு பாருங்க, பல்லு பாருங்க, 2 பல்லுங்க.
2 பல்லு போட்டு இருக்கு.
2 பல்லு.
Okay okay
ஓ, இதுவும் பாருங்க, இது உங்களுக்கு 2 பல்லுங்க.
ஓகே ஓகே. நல்லா 2 பல்லு,
2 பல்லு அதிகபட்சம் ஒரே ஒரு மாடு மட்டும்தான் 6 பல்லு.
மீதி பல்லு போடாது இருக்குங்க.
மீதியெல்லாம் 2 பல்லு. பல்லு வைக்காத கிடையாதுங்க. மூஞ்சி கூட உங்களுக்கு கோளாறு வராதுங்க. ஒரு பிரீடு வயசான மாடுன்றது நம்ம பேக் சைடு மட்டுமே பார்க்க கூடாதுங்கண்ணா. அந்த மூஞ்சியும் பார்க்கணுங்க. இதெல்லாம் நல்ல பிரீடுங்க.
ஆ
அது நல்ல பிரீடு. இது பாருங்க, கொஞ்சம் ஃபயர் டைப்பு. இது நல்ல பிரீடு. இது பாருங்க, பிரீடான டைப்பு. இந்த மூஞ்சி பாருங்க, குட்டை மூஞ்சி, நல்ல பிரீடு வயசான மாடு. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல பிரீடு. குட்டை மூஞ்சி இப்படிதான் இருக்குங்க பிரீடுனா. இந்த இடத்துல பள்ளம் வரணும், புடிச்சு வச்ச மாதிரி கொண்ட, இங்க நல்லா அகல கட்டி, இங்க பேக் பைஸ் தூக்கலா இருக்கணும்.
ஆ
வால் டைப் பார்த்தீங்கன்னா மகிழ் தோகல் மாதிரி இருக்கணும், இப்படி தூக்கி வரணும்.
ஓகே Okay okay.
இது பாருங்க, நல்லா பிரீடு வயசான மாடு. இந்த இடத்துல ஒயிட் வருது பாத்தீங்களா? இதெல்லாம் டாப் பிரீடுங்க.
ஆ.
இதெல்லாம்